திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் பெரியபாளையத்தில் மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் நூற்று ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான கராத்தே போட்டி பெரியபாளையத்தில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தை சேர்ந்த இருநூற்று ஐம்பது வீரர்கள், ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இருநூறு வீரர்கள் என மொத்தம் நானூற்று ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாஸ்டர்கள் எம் தெய்வசிகாமணி மற்றும் சி ரமேஷ் ஆகியோர் தலைமையில் எண்பது பேர் கலந்து கொண்ட நடுவர்கள் இப்போட்டியை நடத்தினர். இதில் அறுபது பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. மாலை நான்கு மணிக்கு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான பி ஜே மூர்த்தி தலைமை தாங்கினார்.
விளையாட்டு வசதிகளை செய்து தருவேன் என்றும் ஒரு இந்த மாவட்டத்திலே திருவள்ளூர் மாவட்டத்திலே முதல் முறையாக கும்மிடிப்பூண்டி சட்டமன்றத்திற்கு ஒரு விளையாட்டு மைதானம் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விளையாட்டு மைதானம் நம்முடைய பகுதியிலே பெரியபாளையம் பகுதி, ஊத்துக்கோட்டை பகுதி, கவரப்பேட்டை பகுதி, கும்மிடிப்பூண்டி பகுதி, ஆரம்பாக்கம் பகுதி, அத்துணை பகுதியிலும் நிலம் தேடி பார்த்தது. எட்டு ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. ஏறக்குறைய ஆறு கோடி ரூபாயில் அந்த விளையாட்டு மைதானம் அமைக்கப்படுகிறது. ஆக அந்த எட்டு ஏக்கர் நிலம் மாதம்பாக்கம் பகுதியிலே இருக்கக்கூடிய நேமலூர் கிராமத்திலே அந்த இடம் கிடைத்திருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு நெருக்கமான கிட்டமாக இருக்கக்கூடிய இடம் மாதம்பாக்கமாக இருந்தாலும், கும்மிடிப்பூண்டியாக இருந்தாலும், கவரப்பேட்டையாக இருந்தாலும், ஊத்துக்கோட்டையாக இருந்தாலும், பெரியபாளையமாக இருந்தாலும் அந்த மைதானம்.